ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எங்களுடைய கொல்லியில் களை எடுத்த ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வில்லேஜ் வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலெல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் வீடியோ மறக்காமல் உங்களுக்கு வரும். இது வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ தான். காலையில் ஆளுங்கெல்லாம் வரமாட்டாங்கன்னு நினச்சி நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். லேட்டானா ஒன்றும் 7 மணின்றது 8 மணிக்கு வந்தோம். 8 மணிக்கு வந்து பார்த்தா கொல்லியில் ஆளுங்க இறங்கிட்டு இருந்தாங்க. ஏரி வேலை இருக்கிறதுனால ஏரி வேலைக்கு போயிட்டு வருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அம்மாலாம் கொஞ்சம் லேட்டாக எழுந்து எங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக புளி சாதம் மட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஆளுங்களுக்கெல்லாம் எதுவும் செய்யாமல் பார்த்தா திடீர்னு ஆளுங்கெல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. சரி திடீர்னு வந்துட்டாங்களே, நம்மளுக்கு சந்தோஷம் தான், நம்ம கொல்லியில் இருக்கிற களையை எடுத்தாலே நம்மளுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் கூட போய் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா வந்து வந்தாங்கல்ல, அவங்களுக்கு சூடாக டீ போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுலேருந்து பால் கறந்து கொடுத்தாங்க. மாடு வச்சுன்னு இருக்கிறதுனால நம்மளுக்கு எப்போ வேணுமோ அப்போ கொஞ்சமாக பால் கறந்து டீ போட்டுக்கலாம். அப்போ பால் கறந்து கொடுத்துட்டு நாங்கள் சாப்பாடு எங்களுக்கு மட்டும் தானே செஞ்சு எடுத்துகிட்டு வந்தோம். அதனால அப்பா ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தார். பால் கறந்து கொடுத்துட்டு அப்பா ஹோட்டலுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு இருந்தாங்க. 3 பேர் வந்திருந்தாங்க. அம்மாவோட சேர்த்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்த புளி சாதத்தை நான் குட்டி பொண்ணு எல்லாம் சாப்பிட்டுட்டோம். புளி சாதம் மாங்காய் ஊறுகாய் கொஞ்சம் இருந்தது, அதை வச்சு சாப்பிட்டுட்டு இந்த ஓலெல்லாம் கொஞ்சம் பின்னிட்டு இருந்தோம். பின்னிட்டு அதுக்கப்புறமா கூலி ஆளுங்களுக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டோம். அம்மா தான் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டிருந்தாங்க. அப்படியே குட்டி பொண்ணுக்கும் எங்கள் தங்கச்சிக்கும் ஒரு செட்டு பூரி வாங்கின்னு வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் வாங்கின்னு வந்து எல்லோரும் ஒன்றா உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உக்காஞ்சி ரிலாக்ஸ் எடுத்துகிட்டு ஒரு 10 மணிக்கு போல் எல்லோரும் திரும்ப இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. ஒரு சிலர் சாப்பாடு புளி சாதமே நாங்கள் எங்களுக்காக செஞ்சு எடுத்துன்னு வந்ததே சாப்பிட்டாங்க. ஒரு சிலர் இட்லி சாப்பிட்டாங்க. நானும் குட்டி பொண்ணும் கூட எங்களுக்கும் குட்டி பொண்ணுக்கும் கூட ஒரு 4 இட்லி தந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நானும் குட்டி பொண்ணை வச்சுக்கிட்டே இருந்தேன். அவள் தூங்கினதுக்கப்புறம் தான் வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் தூங்க வைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தூங்க வைக்கலான்னு சொல்லிட்டு அவளுக்காக தண்ணியெல்லாம் சோப்பு my டப்பா பவுட்ரு டப்பா எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு நானும் இட்லியும் சாம்பாரும் ஹோட்டல் சாம்பார் தான். இந்த தேங்காய் ஓலையை பின்னி வச்சுருந்தேன். அது பக்கத்துலேயே உக்காஞ்சி பின்னி வச்சிருந்தனால அது மேலே உக்காஞ்சி நானும் குட்டி பொண்ணும் உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணு தண்ணியெல்லாம் ஊற்றி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நானுமே கொஞ்சம் நேரம் வந்து களை எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே மதிய சாப்பாடு வந்துடுச்சு. 2 மணிக்கு மதிய சாப்பாடு வந்துச்சு. மதிய சாப்பாடு வந்து அம்மா முட்டை குழம்பு சாதம் சாம்பார் தான் வச்சுருந்தாங்க. சிம்பிளாக தான் இருந்தது. களியும் முருங்கைக்கீரை கடை இருந்தால் சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரில, முட்டை குழம்பு வச்சுருந்தாங்க. எல்லோரும் ஒன்றா உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் போல் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப 3 மணிக்கு மேலே அவங்க கொல்லியில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா வந்து 4 மணிக்கு டேரியில் பால் ஊற்றணும் அப்படின்றதுக்காக பால் கறந்துட்டு இருந்தாங்க. அங்கே கறந்துட்டுருக்காங்க. இன்னும் இந்த மாடு கறந்துட்டு அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் மோட்ரு விட்டு எந்த கழனிக்கு தண்ணி இல்லாமல் இருக்குதோ அந்த கழனிக்கு தண்ணி விடணும். களை பறிக்கிறவங்க பறிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு டீயும் போட்டு கொடுக்கணும். அப்பா பால் கறந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாடெல்லாம் பிடிச்சின்னு போய் ஒரு ஒரு மாடாக கட்டிட்டு இருந்தார். கட்டிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு டீ போடணும்னு சொல்லிட்டு டீ போடுறதுக்கு நானும் குட்டி பொண்ணும் சேர்ந்து தான் டீ போட்டோம். அவளை வச்சுக்கிட்டு அடுப்பாண்ட வேலை செய்யறதே கஷ்டமாக இருக்குது. அங்கே 4 பேருக்கு வேலை செஞ்சிட்ருக்காங்க, அம்மாவோட சேர்த்து 4 பேர். அவங்களுக்கெல்லாம் டீ வச்சு கொடுத்துட்டு, ஆனால் சில்லுன்னு காற்று. இப்போ ஒரு 4 மணிக்கே குளிர ஆரம்பிச்சிடுச்சு. அப்பா பால் கறந்து முடிக்கிறதுக்கு 4:15 ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நானும் குட்டி பொண்ணும் வந்து டீ வச்சிட்டு இருந்தோம் அப்பாக்காக. அப்பா வந்து டைம் ஆயிடுச்சு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வந்து கொக்கு பார்த்தாக்கா அவ்வளோ கொக்கு செடி கொல்லியில் உக்காந்துட்டு இருக்குது. பார்க்கவே அவ்வளோ பச்சை பசேல்னு வெளியே கொக்குங்கெல்லாம் பறந்துட்டு இருந்தது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. ம் சரி வாம்மா வாம்மா. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு டீ எல்லாம் வச்சு கொடுத்துட்டு நானும் குட்டி பொண்ணுமே கொஞ்சம் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணியெல்லாம் பார்க்குறப்போ கொஞ்சோண்டு களை இருந்து எவ்வளோ களை இருக்குது பாருங்கள். இது எல்லாமே களை தான். நான் பிடுங்கி காமிக்கிறேன் கொஞ்சோண்டு. எல்லாம் இந்த கோரை புல்லு, அதுக்கப்புறம் சாணி புல்லுன்னுவாங்க. இந்த ரெண்டு புல்லும் தான் இருந்தது. நானும் கொஞ்ச நேரம் பிடுங்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் பிடுங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து டீ போட்டு குடித்தேன். இது எல்லாமே கோரப்புல்லு தான். இந்த கீழே கொல்லையில் இதுவே தான் மொத்தமாகவே இருக்குது. ஆனால் சேறு சூப்பராக இருக்குது, நல்லா வழ வழன்னு இருக்குது. ஈஸியாக சீக்கிரமாகவே பறிச்சிடுவாங்க. இந்த கொல்லையில் கொஞ்சம் கொசல் இருக்குது. இதெல்லாம் பறித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே கொல்லைக்கு போய் அதையும் பறிப்பாங்க. அவங்களுக்கு டீயெல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு நான் குட்டி பொண்ணை வச்சுன்னு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போகிற வில்லேஜ் லைஃபெல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். Tata, bye bye.